BishopThatha, எனக்கு ஒரு டவுட்டு.
வின்சி, எனக்கு உன் மேல கோவம். என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு நேத்து தனியா போயிட்ட, நான் தனியா வந்தேன்.
ஏய், நீ பேசாத. நேத்து நீ போய் சொல்லிட்டு மேம் கிட்ட ஏன் பேர சொல்லி மாட்டி விட்டல.
அடா பாவிங்களா, இந்த மாதிரி தான் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் அடிச்சுப்பீங்களா?
லெவின், நீ பேசாத, உனக்கு தெரியாது, நீ வேற கிளாஸ். இதோ பிஷப் தாத்தாவே வந்துட்டாரு, அவர்கிட்டயே கேட்கலாம்.
என்ன பிள்ளைங்களா ரொம்ப காரசாரமா பேசிட்டு இருக்கிறீங்க?
தாத்தா, நான் ஒரு சின்ன போய் சொன்னேன், அதுக்கு போய் லெவின் ஏதோ பாவி கிவின்லாம் பேசுறான்.
ஆமா, போய் சொன்னா பாவிதானே.
தாத்தா, எனக்கு ஒரு டவுட்டு.
ஏன் சொல்லு.
இயேசுவும் நம்மள மாதிரி ஒரு மனுஷனாக தானே பிறந்தாரு.
ஆமா.
அப்போ அவரும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி அவரும் சண்டை போட்டிருப்பாரு தானே? அப்போ அவரும் பாவி தானே?
ஓ, உன்னுடைய சந்தேகம் வந்து இயேசு பாவியா? கிறிஸ்மஸ் நம்ம கொண்டாட போறோம். கிறிஸ்மஸ்ல என்ன நடக்குது? யோவான் நற்செய்தியில வாக்கு மனிதர் ஆனார். அப்போ அங்க நம்ம பார்க்குற அந்த குழந்தை கிறிஸ்து, பிறகு வளர்ந்த அந்த இயேசு, அவர் யாரு?
கடவுள்.
கடவுள். அப்போ இயேசு கடவுளா இருக்கிறதுனால அவர் பாவம் செய்ய முடியாது. அப்போ அவரு உங்க மாதிரி சண்டை போட்டுக்கலையா அப்படின்னா சண்டை போட்டார். எப்ப யாராவது தவறு செய்யும்போது நீ செய்வது தவறு அப்படின்னு சுட்டி காட்டினார். அது வந்து பாவம் கிடையாது, நீ செய்யுது. ஆனால் இல்லாதது இப்போ வந்து சுட்டி சொன்னாக்கா அது பாவம். அப்போ பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா, இயேசுவை பத்தி, அவர் பாவம் தவிர மற்ற எல்லாவற்றிலும் நம்மை போலவே இருந்தார். பாவம் தவிர. இப்போ இயேசு சண்டை போட்டாரு, திட்டுனாரு. சில சமயத்தில் பெரிய அரசர்கள், யூத மத தலைவர்கள், தலைமை குருக்கள், அவங்களையெல்லாம் அவர் வந்து விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லியெல்லாம் திட்டினார். ஆனால் அது பாவம் இல்லை. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு அறிவுறுத்துவதற்காக. அப்போ அதனால்தான் இயேசு கடவுளாக இருப்பதனால் பாவம் இல்லாத, அதனால்தான் இயேசு புனிதமானவர், பாவம் இல்லாதவர். பாவம் இல்லாதவராக அவர் இருந்ததுனால்தான் மக்களுடைய, மனிதர்களுடைய பாவங்களை மன்னிப்பவர் என்று சொல்லி நம்ம சொல்றோம். அதை பத்தி நான் இன்னொரு முறை சொல்றேன். புரியுதா?
புரிஞ்சுது தாத்தா.
புரிஞ்சது தாத்தா.
Very good children.